என்பதை பல்வேறுபட்டவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் எட்டு ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்திருக்கின்றோம், வாக்களிக்காமலும் விட்டிருக்கின்றோம், வந்தவர்களுடன் பேசியிருக்கின்றோம், வாக்களிக்காவிட்டாலும் வந்தவர்களுடன் பேசியிருக்கின்றோம். எதுவுமே எங்களுக்கு நடைபெறவில்லை. அதனால் இந்த பொது வேட்பாளர் இறக்கப்படுகின்றார் என்பது ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி போர் மௌனித்த போது ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு, ஸ்ரீலங்கா அரசாங்க படைகளுக்கு உதவியவர்கள் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு பன்னாட்டு இராணுவங்கள், சர்வதேசங்கள் உதவி செய்தன, இந்தியா உதவி செய்தன. இந்த நாடுகள் உதவி செய்கின்ற போது அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்களிடம் அந்த நாடுகள் கேட்டுக்கொண்ட விடயம் என்னவென்றால், இந்த போரை, இந்த தமிழீழ விடுதலை புலிகளின் இந்த போரை நாங்கள் நிறுத்தி தருகின்றோம் அல்லது மௌனித்து தருகின்றோம், ஆனால் வடகிழக்கில் இணைந்த வடகிழக்கிலே ஒரு அரசியல் தீர்வை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை கொடுத்திருந்தார்கள். அதற்கு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அதுக்கு உத்தரவாதம் கொடுத்திருந்தார், நிச்சயமாக நாங்கள் வட இணைந்த வடகிழக்குக்கு ஒரு தீர்வை கொடுப்போம் என்று. இந்த விடயத்தை எங்கள் தலைவராக இருந்த சம்பந்தனையா அவர்கள் பாராளுமன்றத்திலே பல முறை உரையாற்றி இருக்கின்றார். ஆனால் போர் மௌனிக்கப்பட்டது, எதுவுமே நடக்கவில்லை. இன்று போர் முடிந்து நாங்கள் பதினைந்து வருடம் இருக்கின்றோம். மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். போருக்கு முந்தைய காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்திலே ஐந்து ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். அந்த காலத்தில் எவ்வாறு ஆதரித்தோம் என்பதை நாங்கள் கூறவில்லை. ஏனென்றால் அது ஒரு காலம். அந்த காலத்தில் எல்லோருமே தமிழீழம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருந்த காலம். எவருமே அவ்வாறு தமிழீழம் கிடையாது என்று எவருமே இருக்கவில்லை. அதனால் அந்த காலத்தில் ஐந்து ஜனாதிபதிகளை ஆதரித்ததை நாங்கள் விட்டுவிடுவோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். சம்பந்தனையா அவர்கள் சொல்லுவதை அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினாகிய நாங்கள் சொல்வதை, இங்கே இருக்கின்றவர்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். ஆனால் எதுவுமே இதுவரை செய்யவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரித்த ஒரே ஒரு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெற்றார். ஏனைய இரண்டு பேருக்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம், அவர் ஜனாதிபதி ஆகவில்லை. ஆனால் அவர்களிடமும் நாங்கள் பேசியிருந்தோம். எந்த ஒரு அரசியல் தீர்வையும் செய்வதாக அவர்கள் சொல்லவில்லை. ஏற்றுக்கொண்டார்கள், வாக்குறுதி தந்தார்கள். இப்பொழுது கூறுகின்றது போன்று அதை கூறினார்கள், எதுவுமே செய்யவில்லை. இதன் அடிப்படையில் தான் இந்த இந்த முறை நாங்கள் அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற ஒரு ஒப்பீட்டளவிலான ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் எண்பத்தி மூன்று அமைப்புகளும் சேர்ந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது ஆறு மாதங்களாக இந்த விடயம் இடம்பெற்றது. அதில் நானும் சில கூட்டங்களிலே கலந்து கொண்டிருந்தேன். நான் இந்த தேர்தலுக்கு போட்டியிட வேண்ட எண்ணமே எனக்கு இருக்கவில்லை. அந்த நாற்பத்தஞ்சு பேரை அவர்கள் தெரிந்தெடுத்தார்கள். நாற்பத்தைந்து பேரில் இருந்து ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக எடுத்து இறுதியாக என்னை தெரிந்தார்கள். நான் மறுத்திருந்தேன். ஆனால் பலரின் அன்பு கட்டளைக்காக நான் அதில் ஏற்றிருந்தேன். உண்மையிலே நான் ஏற்றிருப்பது என்பது எனக்கு முன்பு பேசியது போன்று நான் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. ஸ்ரீலங்கா சோசலிச ஜனநாயக குடியரசின் ஜனாதிபதியாக வருகின்ற மூவரில் இருக்கின்ற கூடிய ரணில் விக்ரமசிங்காவின் பிடரியை பிடித்து தள்ளி போட்டு அதில் குந்துவதற்கு நான் இல்லை. அதுபோன்று சயித் பிரேமதாசாவை தூக்கி எறிந்துவிட்டு அந்த கதிரையில் ஏறுவதற்கு நான் வரவில்லை. அனுரகுமார திசாநாயக்காவை உதைத்துவிட்டு அந்த கதிரையை பிடிப்பதற்கு நான் வரவில்லை. அவர்கள் கூறுவதற்கு விடயமெல்லாம் தான் ஜனாதிபதியாக வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வாக்குறுதி சொல்கின்றார்கள். நான் அதை சொல்லவில்லை. நான் ஜனாதிபதியாக வரப்போவதும் இல்லை. நீங்கள் எனக்கு அளிக்கின்ற வாக்கு, எனது சின்னமாக இருக்கக்கூடிய இந்த சங்கு சின்னத்துக்கு அளிக்கின்ற வாக்கு, உங்களுக்கு அளிக்கின்ற வாக்குகளாகத்தான் நாங்கள் இதை பார்த்திருக்கின்றோம். இன்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், என்றும் இல்லாத அளவிலே இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்காக வடகிழக்கில் மாத்திரமல்ல மலையகத்திலும் இருந்து எங்களுடன் பலர் கதைத்திருக்கின்றார்கள். கொழும்பிலே இருக்கக்கூடிய வெள்ளவத்தையில் இருக்கின்ற தமிழர்களும் எங்களுடன் கதைத்திருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இன்று ஒன்றாக மாறிவிட்டது. இந்த ஒன்றாக மாற்றியதின் முதல் படி வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். தமிழ் பொது வேட்பாளர் மூலமாக ஒற்றை குழு ஒற்றை குடைக்குள் வருவதற்கு பலர் இப்பொழுது தயாராகிவிட்டார்கள். ஆகவே நீங்கள் கொடுக்கின்ற வாக்கு என்பது மக்கள் அளிக்கின்ற வாக்குகளுக்கு பின்னால் சிதறி இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைப்பது என்பதும் ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு ஒரு பொது தேர்தல் இடம்பெறுமாக இருந்தால் அல்லது கிழக்கு மாகாண சபை தேர்தல் அல்லது வடமாகாண சபை தேர்தல் இடம்பெறுமாக இருந்தால் ஒருமித்து நாங்கள் போட்டியிட்டால் மாத்திரமே ஒரு பலம் வாய்ந்த ஒரு மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் பெற முடியும். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பெற நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் திருமலை மாவட்டம் பறிபோய் விட்டது, அம்பாறை மாவட்டம் பறிபோய் கொண்டிருக்கின்றது, மட்டக்களப்பு மாவட்டம் இன்னும் எங்கள் விகிதாச்சாரத்தை குறைப்பதற்காக மேய்ச்சல் தரை என்ற போர்வையிலே அங்கு வெளி மாவட்டத்தவர்கள் ஊடுருவி மட்டக்களப்பிலும் ஒரு சிங்கள பிரதிநிதித்துவத்தை எடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் தடுக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற அந்த மூன்று வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்ததற்கு பிறகு அவர்கள் தென்பகுதியிலே பிரச்சாரம் செய்வதல்ல, வடகிழக்கிலே வருகின்றார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் மனைவி வருகிறார்கள். மனைவிகளும் வந்து தங்கள் கணவனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள் என்றால் இந்த பொது வேட்பாளரின் தாக்கம் எந்த அளவில் இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முறை தேர்தலிலே ஒரு விசேடமான பாடத்தை அவர்கள் ஓட்டு ஓட்டுவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றதுதான் வரலாறு. ஆனால் இந்த முறை ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற முடியாது பெற முடியாது என்பதை நாங்கள் காட்டப் போகின்றோம், நீங்கள் காட்டப் போகின்றீர்கள். ஏனென்றால் நாங்கள் இவ்வளவு நாளும் வாக்களித்து வந்திருக்கின்றோம், உங்களை நம்பி இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டீர்கள். அந்த துரோகத்துக்கான பதிலாகத்தான் நாங்கள் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கின்றது.
இப்பொழுது போட்டியிடுகின்ற ஜனாதிபதிகளை பாருங்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை இரண்டாக உடைத்தது தானே என்று அவர் பெருமை கொள்கின்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக பிரித்தது அப்போது எங்களுக்கு தெரியவில்லை, உங்களுக்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் அதை எப்போது சொல்லுகின்றார்? இப்பொழுது சொல்கின்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்ற போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கூறியது. அப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதில் தோல்வி அடைந்தார். அப்பொழுது நாங்கள் என்ன கூறினோம்? புத்திஜீவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன கூறினீர்கள்? ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்திருந்தால் இந்த போராட்டத்தை அடக்கி இருக்க மாட்டார் என்ற கருத்து இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தங்களை இரண்டாக பிரித்ததற்காக கொடுத்த தண்டனை தான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வைத்தது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இப்பொழுது வந்து எங்களிடம் வாக்கு கேட்கின்றார். இணைந்த வடகிழக்கு மூலமாக ஒரு தியாக வரலாற்றின் போராட்டத்தை அடக்கியவர் இப்பொழுது எங்களிடம் வந்து வாக்கு கேட்கின்றார். அடுத்தவர் சயித் பிரேமதாசா அவர்கள். சயித் பிரேமதாசா அவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்திலே ஆயிரம் பாஞ்சாலைகளையும் ஆயிரம் பௌத்த பாடசாலைகளையும் கட்டுவதாக பாராளுமன்றத்திலே அமைச்சரவையிலே அங்கீகாரம் எடுத்தார். இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வடக்கு கிழக்கிலே இருநூறு பாஞ்சாலைகள் அவர் அமைத்திருக்கின்றார். நீங்கள் சயித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தால் தாந்தாமலையிலே இன்னும் இருபத்தைந்து பாஞ்சாலை வரப்போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சயித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் போடுகின்ற புள்ளடி, அந்த புள்ளடியை போடச் சொல்லுகின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு புள்ளடியும் ஒவ்வொரு செங்கல்லை இந்த பாரஞ்சாலைக்கு நடுவதற்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுக்கின்றோம் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவ்வாறானவர்களை ஆதரிக்கலாமா என்பதை சிந்தியுங்கள். அனுரகுமார திசாநாயக்கா அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இணைந்த வடகிழக்கை இரண்டாக துண்டாடி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதலாவது கிழக்கு மாகாண சபையை நடாத்துவதற்கு அங்கீகாரம் விட்டவர் அந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். ஆகவே இவ்வாறானவர்களை தூக்கி கொண்டோ எம்மிடம் வந்து வாக்கு கேட்கின்ற மிகவும் கோமாளி அரசியல்வாதிகள், முட்டாள்தனமான முடிவை எடுக்கின்ற அரசியல்வாதிகளை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்றை சொல்லுகின்றேன். இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பொது தேர்தல் வர இருக்கின்றது. சயித் பிரேமதாசா அவர்களுடன் சேர்ந்து துண்டு பிரசுரம் கொடுப்பவர்கள், சயித் பிரேமதாசாவின் படத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தை போடுகின்றவர்கள், பொது தேர்தலிலே கேட்கின்ற போது அதே சஜித் பிரேமதாசாவின் கட்சி இங்கே கேட்க இருக்கின்றது. வடகிழக்கிலே தேர்தலிலே கேட்க கேட்பார்கள். அவர்களுக்கு எதிராக என்ன முகத்துடன் இந்த தமிழ் தேசியவாதிகள் அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய போகின்றார்கள், அவர்களுடன் சேர்ந்து செய்ய போகின்றார்களா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் உணர வேண்டும். நிச்சயமாக எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி அந்த வளர் வாக்குச்சீட்டிலே பதினெட்டாவது இலக்கத்திலே அரியநேத்திரன் பாக்கிய செல்வம் என்ற பெயரிலே மூன்று மொழியிலும் எழுதப்பட்டு சங்கு சின்னம் அதில் இருக்கின்றது. அதுக்கு நேரே மாத்திரம் நீங்கள் புள்ளி போட வேண்டும். பலர் கூறுகின்றார்கள் முதலாவது இலக்கம் இரண்டாவது என்று. என்னுடன் எவரையும் கொழுவ வேண்டாம். நான் சொல்லுகின்றேன், எந்த ஒரு சிங்கள வேட்பாளரையும் என்னென்ன என்னுடன் வச்சு கொழுவி வாக்களிப்பதை விடுங்கள். தனித்துவமாக இனம், தன்மானத்தான இனம், பல மாவீரர்களை ஈன்ற இனம், பல பொதுமக்களுக்கு பலி கொடுத்த இனம், நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். அதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களாக இருந்தால் பல மாற்றங்களை எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் இரண்டாம் தேதி நாங்களும் நீங்களும் சேர்ந்து முடிவெடுப்போம் என்று கேட்டு இந்த உரையை.